இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 18வது வசனத்தை நாம் இந்த நாளில் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானும் செம்மையானவனும் யார் என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அவர்கள் இருவருமே தேவனுக்கு பயந்து தேவனுடைய வழியிலே நடக்கிற மனிதர்கள். ஆனால் துன்மார்க்கனும் துரோகியும் தேவனுடைய வழியிலே நடவாதவர்களும் மற்றவர்களுக்கு தீமை செய்ய திட்டமிடுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். நீதிமானுக்கு எதிரான பதம்தான் துன்மார்க்கன், செம்மையானவனுக்கு எதிரான பதம்தான் துரோகி. துரோகியானவன் நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிற ஒரு மனிதனாக இருக்கிறான். இந்த வசனத்திலே ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீட்கும் பொருள் என்றால் என்ன என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை நமக்கு சொந்தமாக்க வேண்டுமானால் அல்லது ஒரு பொருளை காப்பாற்ற வேண்டுமானால் அதற்கான கிரயத்தை செலுத்தி அதை நாம் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ மீட்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான கிரயத்தை அதை மீட்க விரும்புகிற மனிதன் செலுத்தி ஆக வேண்டும். இந்த வசனத்திலே நீதிமானையும் செம்மையானவனையும் தேவன் மீட்கும்படியாக துன்மார்க்கனையும் துரோகியையும் மீட்கும் பொருளாக பயன்படுத்துவார் என்பதை தான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறதாக காணப்படுகிறது. இதை இன்னும் தெளிவாக நானும் நீங்களும் புரிந்து கொள்வதற்காக வேறொரு காரியத்தை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். மத்தேயு 20வது அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரன் எதற்காக இந்த பூமியிலே வந்தாராம்? ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாக வந்தார். எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யும்படியாக வந்தாராம்? அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் என்று சொன்னால் மனுக்குலத்தை, அழிவுக்கு நேராய் போய்கொண்டிருக்கிற மனிதர்களை மீட்கும்படியாக தம்முடைய ஜீவனையே மீட்கும் பொருளாக கொடுக்க வந்தார் என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. தெய்வம் எதற்காக மனிதனாக வர வேண்டும்? பாவம் செய்தவன் பாவத்தின் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதனை மீட்கும்படியாக தெய்வம் மனிதனாக வந்து தம்மையே தண்டிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தார். மனிதனுடைய ஜீவனுக்கு பதிலாக தம்முடைய ஜீவனை கிரயமாக கொடுத்து நம்மை அவருக்கு சொந்தமாக மாற்றிக்கொண்டார். நானும் நீங்களும் இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அது தேவன் நமக்காய் கொடுத்த கிரயமாகிய அவருடைய ஜீவனாலே என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் நம்முடைய ரட்சிப்புக்காக, நாம் மீட்கப்படும்படியாக நாம் எந்த கிரயமும் செலுத்தவில்லை. ஆனால் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்ததினாலே இன்றைக்கு நாம் மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இது தேவன் நமக்கு செய்த காரியம். அவரே மனப்பூர்வமாய் நமக்காய் செய்து முடித்த ஒரு காரியம். நம்மை அவருக்கு சொந்தமாக்கும்படியாக பெரிய நன்மையை பாவிகளாகிய எனக்கும் உங்களுக்கும் தேவன் செய்து முடித்தார். ஆனால் இந்த நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 18வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக துன்மார்க்கனும் துரோகியும் நீதிமானை அழிக்க துடிக்கிறவனாக இருக்கிறான். இதுதான் உண்மையான ஒரு காரியம். நல்லவர்களையும் தேவனுக்கு பயப்படுகிறவர்களையும் அழிக்கும்படியாக, அவர்களுக்கு தீமை செய்யும்படியாக அவர்கள் எப்பொழுதும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். இவர்கள் நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறவர்கள், நன்மை செய்ய விரும்பாதவர்கள், தீமையை மட்டுமே செய்யும்படியாக துடித்துக் கொண்டிருக்கிற மனிதர்கள். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தமக்கு கீழ்ப்படுகிற நீதிமானையும் செம்மையானவனையும் மீட்கும்படியாக தேவன் இப்படிப்பட்ட துன்மார்க்கனையும் துரோகியையுமே மீட்கும் பொருளாக பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் துன்மார்க்கன் நீதிமானையும் செம்மையானவனையும் அழிக்க துடிக்கும் பொழுது தேவன் அவன் போட்ட திட்டத்திலேயே அவனை கவிழ்த்து போட்டு நீதிமானையோ காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் சங்கீதம் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 7வது அதிகாரம் 15, 16 வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எத்தனையோ பேர் தாவீதுக்கு தீமை செய்யும்படியாக துடித்தார்கள். தாவீது தான் இதை குறிப்பிடுகிறார். தான் வெட்டின குழியிலே அவன் விழுவான் என்று சொல்லி. யார் விழச் செய்கிறது? தேவன் விழச் செய்கிறார். எதற்காக விழச் செய்கிறார்? அவன் யாரை அழிக்க நினைத்தானோ அந்த நீதிமானை காக்கும்படியாக குழியை வெட்டினவனையே அதிலே விழுந்து அழிந்து போகும்படியாக தேவன் செய்வாராம். இதைதான் நீதிமொழியிலே அந்த வசனம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் தியானித்து பார்க்கும் பொழுது அவன் சவுலை கொலை செய்யும்படியாக 2 முறை வாய்ப்பு கிடைத்தும் தாவீது சொன்னான், தேவன் அபிஷேகம் பண்ணினவன் மேலே என் கையை ஒரு காலும் போட மாட்டேன் என்று சொன்னான். சவுலை கொலை செய்ய வாய்ப்பு கிடைத்தும் கொலை செய்ய மறுத்தான் தாவீது. காரணம், தாவீது தேவனுடைய மனுஷன், அவன் நீதிமானாயிருந்தான், செம்மையானவனாக இருந்தான், தீமை செய்ய மறுத்தான். ஆனால் தாவீதோ சவுலுடைய மருமகனாயிருந்தாலும் தேசத்துக்கு ஒரு பெரிய நன்மையை கோலியாத்தை கொன்றது நிமித்தம் செய்திருந்தும், ஜனங்களாலே அவன் புகழப்பட்டவனாயிருந்தும், தாவீதின் மேலே எந்த குற்றமும் இல்லாமல் இருந்தும், அவன் மேலிருந்த பொறாமையினால் மட்டும் தாவீதின் ஜீவனை சவுல் வேட்டையாடி கொண்டிருந்தான். கடைசியிலே என்ன நடந்தது என்று சொன்னால், யுத்தத்திலே சவுலும் அவனுடைய பிள்ளைகளும் மாண்டு போனார்கள். சவுல் தன்னுடைய குமாரனுக்கு எப்படியாவது ராஜ்யபாரம் கிடைத்துவிட வேண்டும் என்பதற்காக தான் தாவீதை கொன்றுவிட அவன் திட்டம் பண்ணினான். ஆனால் ஆண்டவரோ சவுலையும் அவனுடைய குமாரர்களையும் யுத்தத்திலே மடியும்படியாக அனுமதித்து தாவீதையோ சிங்காசனத்திலே அமர்த்துகிறார். பிரியமானவர்களே, இது தேவன் செய்கிற காரியம். நானும் நீங்களும் நம்முடைய சத்துருக்களை அழிப்பதற்காக முயற்சி எடுக்கக்கூடாது. நாம் தீமைக்கு நன்மை செய்யும்படியாக தான் தேவனாலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் துன்மார்க்கனோ நன்மைக்கு தீமை செய்கிறவனாயிருக்கிறான். தீமை அவனை விழுங்கும் என்பதுதான் பரிசுத்த வேதாம் சொல்கிறது. நாம் மற்றவர்களை அழிக்க துடிப்போமானால், பழிவாங்க துடிப்போமானால் தீமை நம்மை மேற்கொள்ளும். ஆண்டவர் சொல்லுகிறார், பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். நீ உன் சத்துருவுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு, தீமைக்கு நன்மை செய்ய என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் தீமை செய்ய துடிக்கிற மனிதர்களை தேவன் நீதிமானை காக்கும்படியாக அவனை மீட்கும் பொருளாக கொடுப்பார் என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாக இருக்கிறது. எஸ்தரின் புஸ்தகத்திலே நாம் பார்ப்போமானால், எஸ்தர் 7வது அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மொர்தெகாய் ராஜாவின் உயிரை ஒரு முறை காப்பாற்றினான். அவன் தேவனுக்கு பயப்படுகிற நீதிமானாக இருந்தான். ஆனால் ஆமான் அவனை பகைத்தான். தன்னை வணங்காததினாலே அவனை கொலை செய்யும்படியாக திட்டமிட்டான். அவனை தூக்கிலே போடும்படியாக அவனுக்காக மிக உயரமான தூக்கு மரத்தை ஆயத்தம் பண்ணினான். ஆனால் கடைசியிலே என்ன நடந்தது என்று சொன்னால், ஆமானே அந்த தூக்கு மரத்திலே தூக்கப்பட்டான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மொர்தெகாய் அழிந்து போகவில்லை.
ஆமான் அழிந்து போனான். இதை செய்தது யார்? தேவன். நானும் நீங்களும் இதைதான் மனதிலே கொள்ள வேண்டும். நம்மை நம்மாலே காப்பாற்ற முடியாது. நமக்கு சத்துருக்கள் அநேகர் இருக்கலாம், நமக்கு தீமை செய்கிறவர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனால் நாம் நன்மை செய்வதை ஒரு காலம் விட்டுவிடக்கூடாது. தேவனுக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமாய் நானும் நீங்களும் வாழ வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தேவன் நம்மை காக்கும்படியாக துன்மார்க்கனே நமக்கு விரோதமாய் அவன் போட்ட திட்டத்திலே விழுந்து போகும்படியாக சிக்கும்படியாக செய்வார் என்பது உண்மையான ஒரு காரியம். யோசேப்பு எகிப்துக்காக எத்தனை அற்புதமான நன்மைகளை செய்தான். அவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னபடியினால்தான் எகிப்து பெரிய பஞ்சத்திலிருந்து காக்கப்பட்டது. ஆனால் சில நாட்களுக்கு பின்பதாக இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்தானது அடிமைப்படுத்தினது, கொடுமைப்படுத்தினது, அவர்களுக்கு அநியாயம் செய்தது. ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்யும்படியாக திட்டமிட்ட பொழுது பார்வோன் அவர்களை போக விட மாட்டேன் என்று சொன்னான். ஆனால் ஆண்டவரோ எகிப்தை தண்டிக்க ஆரம்பிக்கிறார். 10 வாதைகளினாலே எகிப்து அழிந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். போக வேண்டாம் என்று சொன்ன ராஜா சீக்கிரமாய் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லி துரத்துகிறான். அதன் பின்பதாக மறுபடியுமாய் அவர்களை துரத்தின பொழுது ஆண்டவர் எகிப்தின் படைகளை சமுத்திரத்திலே மூழ்கடித்தார் என்றும் வாசிக்கிறோம். இது மிக முக்கியமான உண்மையாக இருக்கிறது. ஏசாயா 43வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாய் இருக்கிற உன் தேவனாய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இதுதான் வேதாகம் சொல்லுகிற உண்மையாயிருக்கிறது. இந்த நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 18வது வசனத்திலே இதைதான் தேவன் நமக்கு குறிப்பிடுகிறார். நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய எதிரிகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அவர்களிடத்திலிருந்து தேவன் நம்மை காப்பார். எப்படி காப்பார்? சில வேளைகளிலே அவர்கள் நம்மை அழிக்கும்படியாய் போடுகிற திட்டத்திலே அவர்களையே தள்ளி ஆண்டவர் அழித்து போடுவார். நாம் சத்துருக்களை அழிக்கும்படியாக இங்குமங்கும் ஓடி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அமைதலாக தேவனுடைய பாதையிலே நடந்து போவோம். தேவனுடைய சித்தத்தை மட்டுமே செய்ய முற்படுவோம். நன்மை செய்கிறவர்களாய் இந்த பூமியிலே சுற்றி திரிவோம். தேவன் நமக்காக செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இதை மனதிலே வைத்து இந்த உலகத்திலே தைரியமாய் வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.